இன்றைக்கி ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட்டு வாங்குற காசுக்கு இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் இடம் வாங்கலாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல இடம். ஆனால் இடத்துக்கு வந்து நமக்கு வரதுக்கு ப்ராப்பரான வழித்தடம் கிடையாது, வரப்பு பாதை தான். அந்த பைக் நிற்க பார்த்தீங்களா, பைக்கை ஜூம் பண்ணி காட்டியா, பைக்கில் இருந்து நமக்கு வந்து பாதை இருக்குது. அதுலேருந்து நமக்கு ஒரு நல்லா பார்த்தா ஒரு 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 முந்நூறு அடி நமக்கு வரப்பு பாதை தான். பாதையில் தான் வரப்பு வழியாகவே நடந்து வரணும். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் தார் ரோடு, இங்கேருந்து ஒரு இரநூறு அடி தான் தார் ரோடு. அந்த தார் ரோட்லேருந்து நம்ம வரப்பு வழியாக தான் நடந்து வரணும். ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. ரெண்டு பக்கமும் நம்ம வரப்பு வழியாக ஒரு இரநூறு அடி நடந்து தான் வரணும். பாதை வரப்பு வழியே நடந்து வரணும். ஐம்பது சென்ட் இடம் தான். ஒரு நல்ல இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, அக்ரி பர்பஸ், ஒரு லோ பட்ஜெட்டில் எங்கேயாவது ஒரு இடம் வாங்கி போடும் அப்படின்னு சொல்லி யாராவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது போக நம்ம இடத்து மேலே ஒரு ஓரத்தில் இந்த லைன் போகுது, டவர் லைனை காட்டு. இந்த லைன் தான் ஒரு ஓரத்தில் தான் கிராஸ் ஆகுது லைன் வந்து. மற்றபடி சென்டரில் போகல. நேரில் வாங்க இடத்த பார்க்க. இடம் இதாங்க, பராமரிப்பே இல்லை, சுத்த பராமரிப்பு இல்லை. அதான் அந்த பக்கம் கல், பொலிக்கல், அந்த ஒயிட்டு ரெட்டு அடிச்சிருக்கல அது பொலிக்கல். இந்த பக்கம் நம்ம அந்த அண்ணாச்சி நிற்கார்ல, அதான் அந்த பக்கம் பொலி. நேரில் வந்து பாருங்கள் இடத்த. பிடிச்சதுன்னா ஃபிக்ஸடே சொல்லியிருந்தேன், ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டே சொல்லியிருந்தேன். ஏன்னா இது வந்து சின்ன பட்ஜெட் தானே, அதனால் ஃபிக்ஸடே சொல்லியிருந்தேன். ஒரு புல்லட்டு வாங்குற காசு தான். புதுசாக ஒரு ராயல் என்ஃபீல்டு ஷோரூம்லேருந்து இறக்குனா என்ன பைசாவோ அந்த பைசா தான் இந்த ஐம்பது சென்ட்டுக்கு. இதான் இடம். இடத்த பார்த்துக்கோங்க, பராமரிப்பே இல்லை, க்ளீன் பண்ணலை. நீங்கள் வாங்குறவங்க தான் க்ளீன் பண்ணணும். இதுக்கு என்ன க்ளீன் பண்ணால் ஒரு ஐயாயிரரூவா ஆகும். ஒரு ஜேசிபி வச்சு பிடிங்கி ஒரு டோசர் அடிச்சாச்சுன்னா ஜம்முன்னு ஆயிரும். ஏதாவது ஒரு சின்ன இடம் தான், ஒரு ஒரு விவசாயம் பார்க்கறதுக்கு இடம் தேடுறீங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மால். இந்த வில்லேஜ் வந்து T Shanmugapuram village. Bypass, Thoothukudi to Madurai பைபாஸில் உள்ள கீழே ஏரியாலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். வந்து பாருங்கள், வரப்பு பாதை தான். மொத்தத்தில் இந்த ஐம்பது சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் ரெண்டரை லட்சம், அதுவும் ஃபைனல் ரேட்டு.